ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வஹா. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். இன்றைய பதிவை பார்க்க நாம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணுங்க. நான் ஏன் இப்படி சொன்னன்றதை வீடியோ பதிவை முழுசா பாருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதற்கு முன்னாடி என்னோட வீடியோ பதிவை தொடர்ந்து பார்த்து உங்களுடைய அன்பான ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்று எனக்கு வீடியோ பதிவு கொடுக்குற எண்ணமே இல்லை. உண்மையே சொல்லணும்னா வீடியோ பதிவு இன்னைக்கு வராது, அதாவது திங்கக்கிழமை தான் போடணும் அப்படின்றத நான் முடிவிலேயே இருந்தேன். ஆனால் முருகர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, நீ யார் வீடியோ பதிவை போட மாட்டேன்னு சொல்றதுக்கு, நீ நாளைக்கு வீடியோ பதிவை போட்டே ஆகணும் அப்படின்னு நேற்று இரவு கரெக்டாக சுக்கிர ஓரையில் எட்டு டு ஒன்பது நான் பூஜையை முடிச்சுட்டு எந்திரிக்கிறேன். வெத்தலை தீபம்லாம் போட்டு பூஜையை முடிச்சுட்டு எந்திரிக்கிறேன். எந்திரிச்ச உடனே ஃபோன் எடுத்து பார்த்ததுமே எனக்கு மலேசியாவில இருந்து காளியம்மா அப்படின்ற ஒரு சகோதரி வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை எடுத்து பார்த்து அவங்க சொன்னதெல்லாம் கேட்டதும் ரொம்ப அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது காண கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு காட்சியை பற்றி அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நாளைக்கு நீங்கள் இதை வீடியோ பதிவில் போட்டுருவீங்கல்ல, நாளைக்கு இதை நீங்கள் வீடியோ பதிவில் போட்டுருவீங்கல்ல அப்படின்னாங்க. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறாங்க, ஏன்னா நம்ம நாளைக்கு வீடியோ பதிவு போடுற எண்ணமே இல்லையே, ஆனால் இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னும் போது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன தகவல் எல்லாம் கேட்கும்போது இந்த பதிவை இன்னைக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் நான் வந்திருக்கேன். பாம்பன் ஐயாவை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். கலியுகத்தில் கடைசியாக யாருக்காக முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்னா பாம்பன் ஐயா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஐயாவை வணங்கினாலே நம்ம முருகரை வணங்குனதுக்கு சமம் தான். அதே போல் ஐயனுக்கு நிகராக வந்து நம்ம வேலையும் சொல்லுவோம். வேலை வணங்கினாலும் ஐயனை வணங்கினதுக்கு சமம் தான். அப்படி இருக்கும்போது பாம்பன் ஐயா பூஜையில முருகர் வராமல் இருப்பாரா? ஆமாங்க. அதாவது இப்போ வந்து யூடியூப்ல லைவ் அந்த மாதிரிலாம் போடுறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதே போல் மலேசியாவில் டிக்டாக் அப்படின்ற ஒரு ஆப் வந்து இருக்குது. நம்ம இப்போ இந்தியாவில் கிடையாது, ஆனால் அது இது வந்து மலேசியாவில் இப்போ இருக்குது. குருஜி அவர்கள் வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சங்கல்பம் மாதிரி எடுத்து பூஜை செய்கிறது அவருடைய வழக்கம். அதே சமயம் வந்து அந்த பூஜையை லைவ் போடுறதும் அவருடைய வழக்கமும் கூட. முருகப்பெருமானுக்காக பாம்பன் ஐயா இயற்றிய அத்தனை மந்திரங்களும் வந்து ஐயா அவர்கள் வந்து வரிசையா சொல்லிட்டு வருவாங்களாம். குமரஸ்தவத்துல ஆரம்பிச்சு பஞ்சாமிர்த வண்ணம், சண்முக கவசம் அப்படின்னு எல்லா மந்திரங்களும் சொல்லி எல்லாம் நிறைய இருக்கு இல்லையா, எல்லாம் படிச்சு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆகுமா. இந்த மூணு மணி நேர பூஜையும் மக்கள் வந்து லைவ்ல வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நடந்த அற்புதம் தான் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு மூணு மணி நேர பூஜையில தொடர்ந்து பார்க்கறது மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு பாக்கியமும் கூட. ஏன்னா இப்போ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடலாம், இல்லை அன்னைக்கு ஏதோ ஒரு காரணங்களால அந்த லைவ் அவங்களால அட்டன் பண்ணாம போயிருக்கலாம். லைவை கடைசியிலிருந்து பொறுமையோட நம்பிக்கையோட இந்த பூஜையை லைவ்ல பார்த்தவங்களுக்கு முருகன் கொடுத்த காட்சி இருக்கு பாருங்க. அப்போ அது சொல்ல வார்த்தைகளே இல்லை. எங்கோ நடந்த ஒரு அற்புதம். இன்று நாம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு பாக்கியமா அமைய போது. நான் என்னன்னு சொல்றேன், நீங்களும் பாருங்க. அதாவது லைவ் போய்கிட்டே இருக்கு, எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி, அதாவது அந்த பூஜை முடிகிற நேரத்துல முருகப்பெருமான் தத்ரூபமாக காட்சி கொடுத்துருக்காரு. ஒரு செகண்ட் எல்லாரும் அப்படி அலறி அடிச்சு போய் அப்படி பிரமிச்சு போய் நின்று பார்த்துருக்குறாங்க. ஆமாங்க, அதாவது வேல் வேலும் முருகனும் ஒன்றுன்னு சொல்லுவோம். பாம்பனையா ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோக்கு பக்கத்தில் வேல் இருக்குது. அந்த வேல் இருக்கக்கூடிய இடத்துல முருகனுடைய முகம் அப்படியே அழகாக தத்ரூபமாக ஒரு நிமிஷம் அப்படியே காட்சி அளித்து அப்படியே மறைஞ்சிருச்சான். இதை பார்த்தவங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. ஆனால் அதையும் ஒரு சிலர் அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்காங்க. அதுதானே விஷயம். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? சொல்கிறத விட உங்களுக்கு காட்சியாகவே கொடுத்துட்றேன். லைவ் ப்ரூஃபே உங்களுக்கு வரப்போகுது. எல்லாரும் கண்ணார பார்த்து முருகனை தரிசனம் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், லைவ் போய்கிட்டே இருக்கு. இங்கே பக்கத்தில் வேல் இருக்கா, அந்த வேல் இருக்கக்கூடிய இடத்துல தான் முருகனின் முகம் இப்போ வரப்போகுது. பாருங்கள், உடம்பு சிலிர்க்குதுங்க. என் ஐயன் வந்து எப்படி காட்சி கொடுக்குறாரு பாருங்க. ஒரே ஒரு நிமிஷம் அழகான அந்த திருமுகத்தை எல்லாருக்கும் அந்த தரிசனம் காமிச்சிட்டு அப்படியே மறைஞ்சிருச்சான். இதை பார்த்தவங்களுக்கு, நேரடியாக நேரில் பார்த்தவங்களுக்கு எப்படி ஒரு பூரிப்பு இருந்திருக்கும் இல்லையா? இப்படி ஒரு பாக்கியம் நமக்கும் கிடைச்சிருக்குன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையாம்மா? அதுதான் நான் சொல்கிறதுங்க. இந்த லைவ் வந்து ஒரு சிலர் மிஸ் பண்ணியிருக்கலாம், அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க சரிங்களா? எந்த ஒரு விஷயமும் நம்ம வாழ்க்கைக்கே இது நமக்கு பொருந்துங்க. பொறுமையோட நம்பிக்கையோட, என் அப்பா இருக்கான் அவன் பார்த்துப்பான்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்களேன். நாம் வாழ்க்கையே அவ்வளோதான் முடிச்சுக்கிற அந்த ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் புரட்டி போட்ட மாதிரி முருகன் வந்து அங்கே உங்களுக்கு காட்சி கொடுத்து உங்கள் வாழ்க்கையை எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாருங்க. நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஐயனுடைய பாதத்தில் வைங்க. ஐயன் நம்மளை கைவிட்டதா சரித்திரமே கிடையாதுங்க. பாம்பன் ஐயாவையும் நீங்கள் எல்லாரும் சேர்த்து வணங்குங்க. ஐயா குருமார்களை வணங்கினாவே நமக்கு வந்து முருகருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு.
எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி இல்லையா? உண்மையிலே இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம பாக்கியம் தானங்க செய்திருக்கணும். அதனால தான் நான் வீடியோ பதிவு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம பாக்கியம் செய்திருக்கணும் அப்படின்னு. இந்த பதிவை நமக்கு கொடுத்த காளியம்மா சிஸ்டருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிடுறேன். அதே சமயம் நான் ஏன் இன்று வீடியோ பதிவு கொடுக்குறதா இல்லை அப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. நான் வந்து முருகர்கிட்ட சொன்னேன், முருகா உனக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு வீடியோ பதிவு அப்படின்றது ஒரு நாலு மணி நேரம் என்னோடய உழைப்பு அதில் போடணும். நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக தான் நான் செய்கிறேன், அது வேறு விஷயம். இருந்தாலும் வீட்டு வேலைகள் இதெல்லாம் தாண்டி யார் யார் என்னென்ன சொல்கிறாங்க, என்ன மாதிரி விஷயத்த உங்களுக்கு கொண்டு போய் ஒரு மிராக்கல் பதிவாக இருந்தாலும் அதில் ஒரு பயனுள்ள தகவலை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றத ரொம்ப ரொம்ப முழு கவனத்தோடு தான் என்னோடய பதிவுகள் எல்லாமே நான் கொடுப்பேன். ஒரு வீடியோ பதிவு எடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சது எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அது எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அது அதுக்கப்புறமா அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு வீடியோவை எடுத்ததும் டக்குன்னு வந்து நம்ம போற்ற முடியாது. இவ்வளோ வேலைகளும் நம்ம செய்தால் மட்டும்தான் ஒரு வீடியோ பதிவை வந்து நம்மளால கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது அது யாருமே அதிகமாக பார்க்கல, பார்க்குறவங்களும் அதிகமாக வந்து இதுக்கு லைக்கே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் போடுறதுல என்ன ஆகும்? ஏன்னா ஒரு லைக் போட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு தெம்பாக இருக்கும். வீட்டு வேலையும் அதிகமாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். அத்தை மாமா இருக்காங்க, மாமனாருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காரு, அவர் பார்த்துக்கவே எனக்கு சரியா இருக்குது. அவ்வளோ வேலைகளுக்கு நடுவில் நம்ம ஒரு பதிவு எடுத்து கஷ்டப்பட்டு கொடுக்குறோம் போது அது வியூஸும் போகலை, சரி, இருந்தாலும் நம்ம ஆத்மார்த்தமாக செய்கிறோன்றதுனால ஒரு ரெண்டு நாள் விட்டு அந்த மாதிரி வீடியோ பதிவு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவை நான் எடுத்தேன். நைட் இரவு எட்டு மணிக்கு இந்த பூஜையை செய்து முடிச்சிட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாரு, எங்கேயோ மலேசியாவிலேருந்து ஒரு சகோதரி சொல்கிறாங்க, நாளைக்கு இந்த பதிவை நீங்கள் கொடுத்துருவீங்கல்ல அப்படின்றாங்க. இதுக்கு மேலே நான் என்ன பதில் சொல்கிறதுக்கு இருக்குது, நீ யார் வீடியோ பதிவை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு எனக்கு கன்னத்தில் ஓங்கி அடித்த மாதிரி இருந்தது. சரி, இதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணிட்டேன், கிட்ட முருகா என்னை மன்னிச்சிரு, நான் இனிமேல் அந்த தவறை செய்ய மாட்டேன். என்னால் ஆன முயற்சி செய்து முடிஞ்ச வரைக்கும் தினம் ஒரு வீடியோ பதிவு, அதுவும் உங்களுடைய அற்புதங்களும் அதோடு சேர்த்து ஏதாவது ஒரு பயனுள்ள தகவலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற ஒரு கருவியாக நான் வந்து இருப்பேன் முருகா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு தான் இந்த பதிவை காலையில் நேரமாக எழுந்திரிச்சு நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்குறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குமான்றீங்க, ஆனால் அது இன்னும் நிறைய மக்கள் இடத்துல போய் சேரலையே, நல்ல பதிவுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் அது நிறைய மக்கள் இடத்துல போய் சேரலையே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்தக்கூடிய வகையில் நிறைய அற்புதமான வீடியோ பதிவுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நான் எப்பவுமே சொல்வேன், நான் ஒரு வீடியோ பதிவு எடுக்கிறேன்னா அது என்னுடைய முடிவு கிடையாது. ஏன்னா அப்போ முருகன் சொல்வான் இன்னைக்கு இதை பேசு அப்படின்றத அவர் தான் வந்து சொல்வார்ல. அப்படி நடந்த நேற்று நடந்த நிகழ்ச்சியும் சொல்கிறேன் கேளுங்க. நேற்றுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் வந்து கலசம் அமைத்து பூஜை செய்திருக்கிறாங்க ஒரு சகோதரி அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் வந்து ஒரு ரெண்டு காமிச்சிருப்பேன். அதாவது கலசம் வைத்து வழிபாடு செய்த இமேஜ் வந்து நான் காமிச்சிருப்பேன். அந்த ஃபோட்டோஸை சென்ட் பண்ணது எனக்கு வந்து ஈரோடை சேர்ந்து செல்வி சிஸ்டர் வந்து எனக்கு காலையில் நேரமாகவே எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் அதை பார்க்கல. அதான் வாட்ஸ்அப்பில் போய் இவங்க தான் அப்படின்னு வந்து நான் அவங்க பார்க்கவே இல்லை. ஷார்ட்டுக்கு நான் எடிட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி இருக்கும். அப்போ கேலரியில் வந்து அந்த ஃபோட்டோ பார்த்தா இந்த ஃபோட்டோஸ் இருக்குது, யார் என்னன்னு தெரியாது. ஏன்னா எனக்கு கலசம் வைத்து பூஜை செய்யும் போதே நம்ம சஷ்டிக்கு, அதாவது கந்த சஷ்டி அன்று வந்து கலசம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து வளர்ப்பிறை சஷ்டி தோறும் நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. அதனால யாரோ ஒரு சகோதரி வந்து கலசம் வைத்து வழிபாடு செய்திருக்கிறாங்க, நல்ல விஷயம் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் அந்த ரெண்டு ஃபோட்டோவை நான் அதில் ஆட் பண்ணுறேன். இது நான் ஆட் பண்ணலங்க, அந்த நேரத்துக்கு என் மனசில் தோணுச்சு இந்த ஃபோட்டோவை இதில் ஆட் பண்ணு அப்படின்னு. அதே போல் எடிட் பண்ணி ஷார்ட் வீடியோ பதிவும் நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மதிய நேரத்துக்கு போல் வந்து அந்த சகோதரி மெசேஜ் பண்ணியிருக்காங்க, சிஸ்டர் நான் காலையில் அனுப்பிச்ச ஃபோட்டோவை நீங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை, ஆனால் நீங்கள் ஷார்ட் வீடியோவில் கொடுத்துருக்குறீங்க சிஸ்டர், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அது வந்து நான் சொல்கிறேன், அம்மா அது நானாக பண்ணலை, எனக்கு அந்த நேரத்துக்கு தோணுச்சு நான் செய்துட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த சகோதரி சொன்னது கேட்டு எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்னென்னா அவங்க காலையில் நேரமாக நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு கலசம் வைத்து வழிபாடு செய்து முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிச்சிருக்கிறாங்க.
அப்போ அந்த கலசத்துக்கு எவ்வளோ ஒரு ஆகர்ஷணம் இருந்திருக்கும் பாருங்க. அதனாலதான் முருகர் நினைச்சிருக்காரு இந்த போட்டோவை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. அதனாலதான் முருகன் அதை எனக்கு உணர்த்தி அந்த போட்டோவை நான் அந்த ஷார்ட்ல வச்சிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருச்சு. நம்ம வீட்டில் முருகரை கலசமா நினைச்சு வழிபாடு செய்கிறோம். அதுவும் சஷ்டி கவசம் படிக்கிறோம்னா அது அவருக்கு எவ்வளோ ரொம்ப பிடிக்கும். முப்பத்தாறு முறை காலையில எந்திரிச்சு நேரமா படிக்கிறாங்கன்னும் போது எவ்வளோ ஆகர்ஷணம் அதில் நிறைஞ்சிருக்கும் இல்லையா? அந்த பாக்கியமும் நம்மளையும் அறியாம முருகன் எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அவன் இல்லையெனில் ஓரணுவும் அசையாது அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. நம்மளையும் அறியாம ஒரு ஒரு விஷயமும் முருகன் கூட இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நான் சொல்லலை, அவர் தான் சொல்ல வைக்கிறாருன்னு நினைக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எல்லா புகழும் முருகனுக்கே. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க இன்றைய பதிவு கொடுக்கறது ரொம்ப நிறைவாக இருக்கு. இந்த பதிவு கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் போய் சென்றடையணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். அதனால் பதிவுக்கு கண்டிப்பாக லைக் போட்டிருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அடுத்த ஒரு சூப்பரான பதிவு, இல்லை இல்லை நாளைக்கு சண்டே இல்லையா, அதனால நான்கு மணி அளவில் நான் லைவ்ல வருவேன். ஆன்மீக சம்மந்தமான கேள்விகளுக்கு கண்டிப்பாக நம்ம பதில் சொல்லிடுவோம். அதில் ஒரு சில கேள்வியும் நான் கேட்க போகிறேன். அதாவது இந்த வாரம் முழுக்க நீங்கள் பார்த்த பதிவுகள்லேயே உங்கள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த இந்த பதிவு கேட்டதே என்னை ரொம்ப என்னை உருக வச்சிருச்சுமா, நான் ரொம்ப கண் கலங்கிட்டேமா அப்படின்னு நீங்கள் எந்த பதிவை நினைக்கிறீங்கன்றதை நம்ம நாளைக்கு லைவ்ல வந்து பேசிப்போம். சரிங்க, இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே.